ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எழுப்புதலை குறித்து தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். நிச்சயமாக ஆண்டவர் ஒரு எழுப்புதலை நமக்கு தருவாராக. இந்த தேசத்தில் ஒரு எழுப்புதல் வந்தால்தான் நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். எத்தனையோ எதிர்ப்புகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் வித்தியாசமான சூழ்நிலையில் இந்த உலகமும் தேசமும் போய்கொண்டிருக்கும்போது தேவன் நம்முடைய மத்தியில் ஒரு எழுப்புதலை அனுப்புவாரே ஆனால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் சபைகளிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். 2 நாளாகமம் 31ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படி நியாயப்பிரமாணத்துக்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். இங்கு ஒரு 4 காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஒன்று, எசேக்கியா ராஜா தேவனை தேடினான். ரெண்டாவது, அதை தேவ வசனத்தின்படி செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்தான். மூன்றாவது, அதை முழு இருதயத்தோடு கூட செய்தான். நான்காவது, அவன் சித்தி பெற்றான், அவன் வெற்றி அடைந்தான். இந்த நாட்களில் ஒரு எழுப்புதல் வர வேண்டுமானால் நீங்களும் நானும் தேவனை அதிகமாய் தேட வேண்டும். ரெண்டாவது, தேவ வசனத்தின்படி, வசனம் என்ன சொல்லுகிறது அதன்படி செய்ய ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவது, முழு இருதயத்தோடு கூட ஆண்டவரை தேட வேண்டும். அப்போ வெற்றி நம்முடைய வாழ்க்கையில் வரும். நிச்சயம் ஒரு எழுப்புதலை நாம் பார்ப்போம். ஆண்டவருடைய தயவுள்ள கரம் இந்த நாட்களில் நம்முடைய மத்தியில் இறங்கி வர ஆண்டவர் நமக்கு எப்படி வெற்றி கொடுக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். முதலாவது, உங்கள் வாழ்க்கையில் நல்ல வெற்றியை பார்க்க வேண்டுமானால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலையை காண வேண்டுமென்றால், நீங்கள் முதலாவது தேவனை மையமாக கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் வெற்றிக்கு உங்களை வழி நடத்தும். தேவனை மையமாக கொண்ட ஒரு வாழ்க்கை.
அப்படியானால் அர்த்தம் என்ன? உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே சுயத்தை மையமாக கொண்ட வாழ்க்கை தான் வாழுகிறார்கள். சுயம் என்றால் என்னை பற்றி என்ன காரியம் பேசப்படுகிறது, என்னை பற்றி என்ன சொல்லுகிறார்கள், நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன கிடைக்கும், எப்படி எனக்கு பணம் வரும், எப்படி எனக்கு பதவி வரும், எப்படி எனக்கு உயர்வு வரும், எப்படி என்னை மதிக்கிறார்கள், என்னை எப்படி வீடுகளில் நடத்துகிறார்கள். உலக கவலையும் பாரமும் நம்மை பற்றியே இருப்பதுதான் ஒரு சுயத்தை மையமாக கொண்ட வாழ்க்கை. தேவனை மையமாக கொண்ட வாழ்க்கையை நீங்கள் படிக்கும்போது வாசிக்கலாம். சங்கீதம் 73:25 வாசிப்போம். பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை. ரெண்டு காரியம். பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறொரு விருப்பம் இல்லை. உம்மை தவிர எனக்கு எந்த விருப்பமும் இந்த பூமியில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுதான் எழுப்புதல். இந்த பூமியிலே ஆண்டவர் நம்மை படைத்ததே அவருக்காகத்தான், அவருடைய மகிமைக்காகத்தான். ஆனால் நாமோ நம்மை பற்றியே எண்ணம் கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரலோகத்துக்கு போனாலும் மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த பூமியில் எனக்கு நல்ல வீடு இல்லை, பரலோகத்துக்கு போனால் ஆண்டவர் எனக்கு பெரிய வீடு வைத்திருக்கிறார். இந்த பூலோகத்தில் எனக்கு எந்த மகிமையும் இல்லை, பரலோகத்துக்கு போனால் கிரீடமெல்லாம் வைத்திருக்கிறார் என்று அதைத்தான் மனிதன் நினைக்கிறானே தவிர, பரலோகத்துக்கு போனால் ஆண்டவரை தவிர எனக்கு வேற யாரையும் நான் பார்க்க போகலை. இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே நம்மோடு கூட இருந்தவர்கள் மரித்திருக்கலாம், பெற்றோர்கள் மரித்திருக்கலாம். நாம் எண்ணமெல்லாம் நாம் பரலோகத்துக்கு போனால் அவர்களை பார்ப்போம், அவர்களை பார்ப்போம், சந்தேகமில்லை. ஆனால் நம்முடைய இருதயத்தின் வாஞ்சையெல்லாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை நாம் பார்க்கணும். இன்ப இயேசுவை நாம் பார்த்தா போதும். அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் வரணும். அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகினால பரலோகத்தில் உம்மை இல்லாமல் எனக்கு வேற யாரும் இல்லை ஆண்டவரே, இந்த பூமியில் உம்மை தவிர எனக்கு வேறு ஒரு விருப்பம் இல்லை என்கிற அந்த ஆவல், அந்த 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 தெய்வத்தை மையமாக கொண்ட ஒரு வாழ்க்கை வாழணும். ஆண்டவர் அதைத்தான் முதலாவது மனிதனை சோதித்து பார்க்கும்போது ஜீவ விருட்சம் என்று ஒன்று வைத்தார். நன்மை தீமை அறியத்தக்க ஒரு விருட்சத்தின் கனியை வைத்து, நீ இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடாது என்று கட்டளை கொடுத்தார்.
ஆனால் மனிதனோ அதைத்தான் தேடினான். எனக்கு தெரியும் நன்மை எது தீமை எது, நானே தெரிந்து கொள்வேன் என்கிறதை அவன் தெரிந்து கொண்டான். ஆண்டவரை மையமாக, அந்த ஜீவ விருட்சத்தை மையமாக தன்னுடைய வாழ்க்கையில் அவன் ஏற்றுக்கொள்ளாதபடி வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு மனிதன் வந்துவிட்டான். உங்கள் வாழ்க்கையில் தேவனை மையமாக கொண்ட வாழ்க்கை என்றால் அர்த்தம், ஒவ்வொரு நேரமும் தேவனையே ஆராதிக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆராதனை என்பது தேவன் ஒருவர்தான், வேறு எதுவும் இடையில் வந்தால் அது விக்கிரகமாகிவிடும். அதனாலே சிலை மாத்திரம் விக்கிரகம் அல்ல, தெய்வத்துக்கும் நமக்கும் இடையில் என்னெல்லாம் வந்து நம்முடைய இருதயத்தை நிரப்பி இருக்கிறதோ அதெல்லாம் விக்கிரகமாக மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையில் தேவனை மையமாக கொண்ட ஒரு வாழ்க்கை வாழத்தான் ஆண்டவர் ஆராதிக்கத்தான் நம்மை தெரிந்து கொண்டார். ஆராதனை என்பது வெறும் பாடலை பாடிவிட்டு ஆடிவிட்டு ஆராதனை செய்துவிட்டோம் என்று எண்ணுவது தவறு. ஆடுவதும் பாடுவதும் ஆராதனையில் ஒரு பகுதி. ஆனால் ஆராதனையில் நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்மா, நம்முடைய சரீரம் மூன்று இணைந்து ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆராதனையிலே முதலாவது வேதத்திலே ஆராதனை என்று சொல்லப்பட்ட இடத்தை பார்க்கும்போது ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் தேவனை தொழுது கொண்டு வருகிறோம் என்று தன்னுடைய குமாரனை பலிபீடத்தில் வைப்பதற்காக போகும்போது அதை ஆராதனை என்று சொல்லுகிறான். தேவனை முதலிடமாக கொண்டு அவருக்கு தியாகம் பண்ணி மற்ற எல்லாவற்றையும் பலிபீடத்தில் வைப்பதுதான் ஆராதனை. அந்த ஆராதனை தான் புத்தி உள்ள ஒரு ஆராதனை. அதுதான் எழுப்புதலை கொண்டு வரும் ஒரு ஆராதனை. இரண்டாவது, யோபு தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தரை தொழுது கொண்டான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான், ஆராதனை செய்தான். எப்பொழுது ஆராதனை செய்தான்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எடுத்தார், கொடுத்தார், எல்லாம் அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி எழுந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணினான். இந்த உலகமெல்லாம் வித்தியாசமாகத்தான் பிரசங்கம் பண்ணுகிறது, வித்தியாசமாகத்தான் எழுப்புதலை பார்க்க விரும்புகிறார்கள். உலக காரியத்தையோ உலகத்தையோ மக்கள் பார்க்கவில்லை. மக்கள் உலகத்தை தான் பார்க்கிறார்களே தவிர ஆண்டவரை பார்க்கவில்லை. உங்கள் வாழ்க்கையில் எப்படியாயினும் ஆண்டவருக்காக தியாகம் பண்ணி எல்லாவற்றிலும் கர்த்தரை தோத்திரம் பண்ணி நாம் இருக்கும்போது தான் கர்த்தர் பெரிய காரியங்கள் நமக்கு செய்வார். வேதத்தில் நாம் பார்க்கும்போது பரலோகத்தில் போனால் அங்கே அவரை ஆராதிக்கிற 24 மூப்பர்களும் என்ன செய்கிறாங்க? தங்கள் கிரீடத்தையெல்லாம் கழற்றி வைத்துட்டு முகங்குப்புற விழுந்து அவரை ஆராதிக்கிறார்கள். நமக்கு ஏகப்பட்ட கிரீடங்கள் இந்த உலகத்தில் வருது. எல்லா கிரீடத்தையும் கழற்றிட்டு ஒருவருக்கு தான் ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் எதை பெற்றுக்கொண்டாலும் உம்மை அல்லாமல் நான் வேறு எதையும் பெற்றுக்கொள்ள முடியலப்பா. உங்ககிட்ட இருந்தால் எல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். நீர் கொடுத்த ஞானம், நீர் கொடுத்த அறிவு, நீர் கொடுத்தது தான். என்னாலே நான் ஒன்றை செய்தேன் என்று சொல்லுவதற்கு இல்லை. உம்முடைய ஆசீர்வாதம் தானே தவிர வேறு ஒன்றும் இல்லைப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாட்களில் எல்லா பயமும் பயங்கரமாக உலகத்தில் இருக்கும்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அவரை மாத்திரம் ஆராதித்து நம்பிக்கொண்டிருந்தால் உலகத்தில் சமாதானமாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணித்து உண்மையான ஒரு ஆராதனை நீங்கள் கொண்டவர்களாக வாழுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, இந்த உலகத்தில் நாம் வெற்றியாக வாழணும்னா, நம்ம சித்தி பெறணும்னு சொன்னால், ரெண்டாவது ஒரு எழுப்புதலை பார்க்கணுன்னு சொன்னால், பைபிளில் வாசிக்கும்போது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். எபிரேயர் 10:25. சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். சபை கூடி வருதலை விட்டு விடுறது போல நாம் விட்டுவிடாம ஒருவர் ஒருவர் சந்திக்கணும். அது எதை காண்பிக்கிறது? ஒரு ஐக்கியத்தை காண்பிக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் டிவியிலேயே சபை ஆராதனையை பார்க்கிறார்கள், யூடியூப்பில் பார்க்குறாங்க, மற்றும் ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க. அதன் மூலமாகவும் ஆண்டவர் சுவிசேஷத்தை உலகமெங்கிலும் பரப்புகிறார். ஆனால் உண்மையில் நாம் ஆண்டவரை உண்மையாய் சந்திக்கணும், ஒரு எழுப்புதல் தரணும், நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வரணும் அப்படின்னு சொன்னால், நாளானது இயேசு வருகிற அந்த வருகை சமீபமாக இருக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து புத்தி சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் உற்சாகப்படுத்தி ஒரு ஐக்கியத்தில் வருவது ரொம்ப முக்கியம். உலகத்தில் மனிதர்கள் குறிப்பிட்ட சில சபைகள் எங்ககிட்ட வந்தால் தான் நீங்கள் பரலோகம் போக முடியும், எங்கள் மூலமாக தான் நீங்கள் போக முடியும், அதனால் மற்றதெல்லாம் வேற்று விதமான சபைகள் என்று சொல்லி தங்களை மாத்திரம் மேன்மைப்படுத்தி வைக்கிற சபைகள் அதுதான் கல்ட்டாக மாறிவிடுகிறது. எங்களைப் போல உபதேசம் பண்ணுகிறது ஒருவரும் இல்லை, எங்கள் உபதேசம்தான் மேன்மையான உபதேசம் என்று சொல்லுகிற பயங்கரமான காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் எல்லா சபைகளிலும் இருக்கிறாங்க. தேவனுடைய பிள்ளைகள் எல்லா இடத்திலும் இருக்கிறாங்க. தேவனுக்கு உண்மையாக ஆராதிக்கிற மக்களை நாம் எல்லா இடத்திலும் பார்க்கிறோம். உங்க வாழ்வில் உண்மையாகவே கர்த்தரை ஆராதிக்க, தொழுது கொள்ள, உண்மையாகவே ஐக்கியப்பட்டு வர ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். vedhagamam த்திலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது 4 காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர்கள் அப்போஸ்தலர் உபதேசத்தில் கர்த்தருடைய வார்த்தையில் அவர்கள் தங்களை ஐக்கியப்படுத்தி இருந்தார்கள். ரெண்டாவது, ஒருவரில் ஒருவர் அந்யோன்ய ஐக்கியத்தில் இருந்தார்கள். ஒருவரும் தங்களுக்கு உரியதை தங்களது என்று எண்ணாமல் எல்லாரோடும் ஐக்கியமாக ஒருமனப்பட்டிருந்தது தான் எழுப்புதலுக்கு காரணம். மூன்றாவது, அப்பம் பிட்டார்கள். அதனுடைய அர்த்தம் ஐக்கியம்தான். நம்ம எல்லாரும் ஒரே சரீரம், நம்ம எல்லாரும் ஒரே இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டவர்கள், நாம் எல்லாரும் அவருடைய ஆவியினாலே தாகம் தீர்க்கப்பட்டவர்கள். பின்பு ஜெபத்தில் உறுதியாய் இருந்தார்கள். இந்த 4 காரியங்கள் தான் இந்த சபையிலே முக்கியமாயிருந்தது. ஐக்கியம். ஐக்கியம் எப்படி வரும்? பகை நிறைய இருக்குது, பொறாமை நிறையா இருக்குது, மன்னிப்பு இல்லாமல் இருக்கிறோம், மன்னிக்கிறது இல்லை. மற்றவங்க செய்த குறைகளை தப்புகளை மன்னிக்கணும், அறிக்கை செய்யணும், அர்ப்பணிக்கணும், ஐக்கியமாக இருக்கணும். யார் மேலே வருத்தமாக இருந்தாலும் உடனே அதை சொல்லி சரி செய்திடணும். ஒரு ஊழியர் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். ஒரு ஊழியர் தன்னை பற்றி ரொம்ப மோசமாக பேசினார். அவர் ரொம்ப மோசமாக பேசின உடனே ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே, இந்த மனுஷன் என்னை பற்றி இவ்வளவு மோசமாக பேசுகிறாரே. ஆண்டவர் சொன்னார், அவனுக்கு காணிக்கை அனுப்பி வைப்பா.
அவர் காணிக்கை அனுப்ப ஆரம்பித்தார். 20 வருஷமாக அவருக்கு இன்னும் காணிக்கை அனுப்பிட்டு தான் இருக்கிறார். ஆனால் ஒரு நாளாவது அந்த ஊழியர் நன்றின்னு சொல்லலை. சமீபத்தில் அவர் ஒரு கூட்டத்தில் அவரை பார்த்தபோது தலையை திருப்பி கொண்டார். ஆனால் 20 வருஷமாக காணிக்கை அவர்கிட்டருந்து போகிறது, காணிக்கையை வாங்கி கொள்கிறார். ஆனால் அவர் மேலே அவர் வருத்தமாகவே இருக்கிறார். இன்றைக்கி அப்படி இருந்தால் எழுப்புதல் எப்படி வரும்? எழுப்புதல் வரணும்னா நம்ம பற்றி பேசுகிறவங்க, நம்ம பற்றி அநியாயமாக எழுதுகிறவங்க, வைக்கிறவங்க அத்தனை பேரையும் மன்னிக்கணும், அவங்கள ஆசீர்வதிக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க எப்படியாவது நல்லா இருக்கணும். அதுதான் நம்ம எண்ணமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம எழுப்புதலை காண முடியும். ஐக்கியம் ரொம்ப தேவை. மூணாவது, நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியாக இருக்க எழுப்புதலை காண நம்முடைய வாழ்க்கையில் நாம் வளர வேண்டும். கர்த்தரிலும் அவருடைய கிருபையிலும் வளருங்கள் என்று வேதம் சொல்லுது. நீங்கள் சிறு குழந்தைகளைப் போல களங்கமில்லாத ஞானப்பாலை குடித்து வளருங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வளருங்கள். மெச்சூரிட்டி ரொம்ப முக்கியம். worship எவ்வளவு முக்கியம். தேவன்தான் மையமாக இருக்கணும். ஃபெலோஷிப், ஐக்கியம் ரொம்ப முக்கியம் வெற்றிக்கு, எழுப்புதலுக்கு. மூன்றாவது எழுப்புதலுக்கு முக்கியமானது, விசுவாசிகளெல்லாம் குழந்தைகளைப் போல இருக்கக்கூடாது, வளர்ச்சி அடையணும். வேத வசனத்தை படிக்கணும், சரியான உபதேசத்தை கற்றுக்கொள்ளணும், எது சரி எது தவறு என்று தெரியக்கூடிய அளவுக்கு வளரணும். குழந்தைகளைப் போல எல்லாவற்றையும் வர்ற யூடியூப்ல வர்ற அத்தனையும் கவனித்து குழம்பி போயிருக்கிற மக்கள் ஏராளம். உன் வாழ்க்கையில் எது சரி எது தவறு, எது நல்ல ஆவி எது மோசமான ஆவி, எது சரியான உபதேசம், எந்த உபதேசத்தை அதிகமாக இழுத்து தவறுக்குள்ளே போய்விடுகிறார்கள். 5 விரல் இருக்கிறது என்றால் 5 விரலும் அந்தந்த வளர்ச்சிக்கு ஏற்ற விதத்தில் இருந்தால் தான் இந்த கைக்கு பிரயோஜனம். இல்லாவிட்டால் ஒரு விரல் மாத்திரம் வளர்ந்துட்டு வைத்துக் கொள்ளுங்கள், அது எங்கே போனாலும் மற்றவங்களை அடிக்கும், உனக்கும் வலிக்கும், மற்றவங்களுக்கும் அது வேதனை கொடுக்கும். அதே போல தான் இன்றைக்கு அநேக சில உபதேசத்தை அதிகமாக இழுத்து பேசுவாங்க. ஃபெய்த்துன்னு சொன்னால் பேலன்ஸ்டாக வைத்திருக்க மாட்டாங்க. ஒரேடியா ஃபெய்த்து, ப்ராஸ்பரிட்டி, செழிப்புனா ஒரேடியா செழிப்பு, கிருபைன்னு சொன்னால் ஒரேடியா கிருபை. நமக்கு கிருபையும் வேணும், சத்தியமும் வேணும். நமக்கு எந்த நிலையில் ஆண்டவர் வைத்தாலும் மனரம்மியமாக இருக்க தெரியணும். செழிப்பா வைத்தாரா செழிப்பாயிரு, சந்தோஷமாயிரு. ஒண்ணுமே இல்லை, பசியா இருக்கிற, பட்னியா இருக்கிற, கர்த்தரிடத்துல தோத்திரம் பண்ணு.
வாழ்க்கையில் உபதேசங்களில் சரியாக இருக்கணும், வளர்ச்சி அடையணும் விசுவாசிகள். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன குறைகள் இருக்கிறது அதை கண்டுபிடி, அதில் வளரணும். ஜெபத்தில் குறைவாக இருக்கிறியா? பைபிள் வாசித்து அதை கை கொள்றதுல குறைவாக இருக்கிறியா? விசுவாசத்தில் குறைவாக இருக்கிறியா? கிருபையில் குறைவாக இருக்கிறியா? உனக்கு இருக்கிற அபிஷேகத்தில் குறைவு இருக்குதா? உனக்கு இருக்கிற வரங்களில் குறைவு இருக்குதா? என்ன குறைவு இருக்குதோ அந்த குறைகளை கண்டுபிடித்து வளர ஆண்டவர் உனக்கு கிருபை செய்வாராக. அதுதான் வெற்றியை கொடுக்கும், அதுதான் மாற்றத்தை கொடுக்கும். ஷாம்பாலா பாபா, உங்கள் வாழ்க்கையில் வளர்றதுக்கு ஆண்டவர் இந்த கிருபையை தருவாராக. அடுத்தபடியாக நீங்கள் வெற்றியாக வாழணும்னா கொடுக்கிற கிருபை உங்களுக்கு வேணும். பைபிளில் சொல்லியிருக்க, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். வாங்கிறத பார்க்கிலும் கொடுக்கிறது தான் பாக்கியம் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கிற விஷயம் நமக்கு இருந்தால் தான் வெற்றி வரும். நம்முடைய ஆண்டவர் தனக்கு இருந்த ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு கொடுத்தார். அதனால்தான் நாம் பிழைத்திருக்கிறோம். தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அதை மற்றவங்களுக்கு கொடுத்து வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கொடுக்கிற காரியம் லேசானதல்ல. வாங்குறது சந்தோஷமாக இருக்கும், கொடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொடுங்கள், விதைக்கணும். விதைத்தால்தான் அறுப்பு வரும். சிறுக விதைத்தால் சிறுக அறுப்போம், பெருக விதைத்தால் பெருக அறுப்போம். இந்த நாட்களில் ஆண்டவர் தம்முடைய கிருபையினால கொடுக்கிற ஆவியை தருவாராக. என் வாழ்க்கையில் இன்னும் நான் அதிகமாக கொடுக்கணும், இன்னும் மற்றவங்களை ஆசீர்வதிக்கணும் என் வாழ்க்கையில். ஆனால் என் வாழ்க்கையில் ஊழியத்துக்கு வரும்போது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். எனக்கு ஒரு மிஷினரி இருந்தார், அவர் சொல்லி கொடுத்தார், கொடு, என்னைய நம்பாத. அவர் என் வாழ்க்கையில் சபை வளர்ந்து வரும்போது எப்படி கொடுக்கணும், எப்படி மற்ற சபைகளை ஆரம்பிக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தார். அதையெல்லாம் செய்ய ஆரம்பித்த போது ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார். உங்கள் வாழ்க்கையிலும் கொடுத்து பாருங்கள், சந்தோஷத்தோடு கொடுங்கள். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய கிருபையை அனுப்பி நமக்கு உதவி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் கர்த்தருக்குள்ள நீங்கள் கொடுக்கிற வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்க.
ஒரு ஏழை விதவை இருந்தால் அந்த விதவை தனக்குண்டான 2 காசை அதை போட்டுட்டா. அவளுக்கு ஜீவனம் பண்ணுவதற்கு அதுதான் இருந்தது. முழுசையும் கொடுத்துட்டா. ஆண்டவர் பாராட்டினார் அல்லவா? ஆண்டவர் நம்மை பாராட்ட கொடுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வரும், நிச்சயமாக வெற்றி வரும், அதில் சந்தேகமே இல்லை. ஜெனரஸாக இருங்க. பதுக்கி பதுக்கி வைத்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் அதை கொடுக்க சொல்கிறார். தேவன் உங்களோட கூட இருப்பாராக. கடைசியில் நல்ல வெற்றி வரணும்னா இந்த இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை நம்ம கொடுத்துருக்கிறார். இதை உலகமெங்கும் போய் அறிவிக்க சொல்கிறார். அப்போந்தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வரும். இந்த இயேசு எப்படிப்பட்டவர், அவருடைய சுவிசேஷம் என்ன, அவர் நமக்காக இந்த பூமியில் வந்து மரித்தாரே. இந்த உலகத்திலே கொடுமையான காரியம் சிலுவையின் மரணம்தான். உண்மையான தெய்வத்தையே சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். கடுமையாக அவர் பாதிக்கப்பட்டார். அருமையானவர்களே, இந்த ஆண்டவர் தம்முடைய கிருபையை நமக்கு அனுப்பி, தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு அனுப்பி பலன் கொடுத்து பெரிய காரியங்களை செய்வார். தேவ ஆவியானவர் உங்களோட கூட இருப்பாராக. இந்த சுவிசேஷத்தை எல்லாருக்கும் கொடுத்தா தான் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஒரு நாள் ஒருவர் எனக்கு சுவிசேஷத்தை கொடுத்ததுனால என் வாழ்க்கையில் எவ்வளவு ஆசீர்வாதத்தை நான் பெற்றேன். என் வாழ்க்கையை எப்படி ஆண்டவர் திருப்பி என்னை ஆசீர்வதித்தார். ஒரு ஆள் சென்னையிலேருந்து ஊருக்கு வந்து உபவாசம் எடுத்து எடுத்து சாப்பிடாம எங்கள் வீட்டில் தங்கியிருந்த அவர் எனக்கு இந்த சுவிசேஷத்தை சொன்னார். அவர் பிரசங்கித்த அந்த பிரசங்கம் வல்லமையுடையதாக இருந்தது. ஆவியானவர் கிரியை செய்யக்கூடிய ஒன்றாக இருந்தது. அது என் இருதயத்தை தொட்டது, குத்தினது, என் வாழ்க்கையை மாற்றினார். இந்த சுவிசேஷம் எவ்வளவு நன்மையை கொடுக்குது, எவ்வளவு சமாதானம் கொடுக்குது. ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் சொன்னார், ஐயா நான் எத்தனையோ இடத்துக்கு போயிட்டு என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. நான் நல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என் பிஸ்னஸ் எல்லாம் போயிட்டு நான் ஒரு செக்யூரிட்டியாக இப்போ வேலை பார்க்குறேன். என் வீட்டுக்கு வாடகை கட்ட முடியலை, வாழ்க்கையெல்லாம் போயிட்டு நானும் என் மனைவியும் சாகணும்னு தான் இருந்தோம். சாகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆனால் எங்ககிட்ட வந்து யாரோ சொன்னாங்க, இப்படி வாங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். எங்கள் வாழ்க்கையில் இப்போ நிம்மதி இருக்குது. ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார் ஐயா. இந்த சுவிசேஷம் எங்களை ஆசீர்வதித்தது. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி ரொம்ப தேவை. எல்லாருக்கும் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறது தான் மக்களுக்கு எழுப்புதலை கொண்டு வரும். இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்கெல்லாம் தங்கள் சுயத்துக்காகவே வாழ்ந்து சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு சொல்லாமல் நாம் இருப்போமே ஆனால் எழுப்புதல் வராது. எழுப்புதல் வர்றதுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். தேவனை தேடுங்கள். ஆண்டவருடைய வசனத்தின்படி ஒவ்வொரு காரியத்தை செய்வோம். முழு இருதயத்தோடு நம்ம செய்வோம். வெற்றி அடைவோம். வெற்றி அடைவதற்கு ஆண்டவரை மாத்திரம் ஆராதிக்க பழகுவோம். வெற்றி அடைவதற்கு எல்லாரோடும் ஐக்கியமாய் இருப்போம். வெற்றி அடைவதற்கு நாம் வளர்ச்சி அடைவோம். வெற்றி அடைவதற்கு உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க பழகுங்கள். வெற்றி அடைவதற்கு ஆண்டவர் கொடுத்த இந்த சுவிசேஷத்தை எல்லா இடத்திலும் சொல்லுவதற்கு முற்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய வெற்றி வரட்டும். வாழ்க்கை மாறட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆச்சரியமான கிருபையை கொடுத்து தாங்கிக் கொள்ளும். தேவ கரம் எப்பொழுதும் கூட இருக்கட்டும். துதி கனம் மகிமைன்னு எடுத்துக்கொள்ளும். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் வரட்டும், எழுப்புதல் வரட்டும். இந்த நல்ல சத்தியங்களை எங்கள் வாழ்க்கையில் கைக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. சபைகள் எழும்பட்டும், ஊழியர்கள் எழும்பட்டும், தேசம் ஒரு எழுப்புதலை காணட்டும். ஆவியானவர் மழையைப் போல ஊற்றப்படுவீராக. நாங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய் கிரியை செய்கிற ஆண்டவரே, நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் 11 மணிக்கு நீங்கள் கேளுங்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் அதை தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். சத்தியம் டிவி நேயர்களுக்கும் சத்தியம் டிவிக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.